வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், A F B boat சம்மந்தமாக நிறைய வீடியோஸ் ஆல்ரெடி எங்களோட சேனலில் போட்டிருக்கோம். அதில் ஏர்ன் பண்ணுறது பற்றி நிறைய இதுகள், இது சம்மந்தமாக டவுட்ஸ் இருக்கிறார்கள் என்ன கண்டெக்ட் பண்ணுங்கள். ரைட், இன்றைக்கு வந்து பார்க்க போகிற விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஏஎஃப்பி போட்டில் வந்து என்ன மாதிரி ஃபியூவல் ஆட் பண்ணுறது, இது ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு விளங்கும்.
இதுல பாருங்க அசெட் இருக்குது, அசெட்டை கிளிக் பண்ணுங்க.
ஆ. அசெட் ஆ.
இப்போ ஃபண்ட் ஆட் பண்றதுக்கு நாங்க என்ன செய்யணும், இதுல தான் டிபாசிட் பண்ண போறோம். ஓகே, அப்ப டிபாசிட் ஆப்ஷன்ல
இந்த டெபாசிட் வாலெட் அட்ரஸ் வந்து காப்பி பண்ணிக்க சொல்லியிருந்தீங்க ஃபர்ஸ்ட்.
ஓகே, இதுல இந்த அட்ரஸை காப்பி பண்ணிக்கொள்ளுங்க.
ம். ம்.
டிபாசிட் வாலெட் அட்ரஸ் காப்பி பண்ணிட்டு இப்ப நாங்க அங்க பைனான்ஸ்ல இருந்து இங்க டிபாசிட் பண்ண போறோம்.
ஓகே. ஆ. ஆ.
அப்ப பைனான்ஸை ஓபன் பண்ணுங்க. சரி, இப்ப பைனான்ஸ்ல இருக்கிற ஃபண்டை நாங்க வெளியே எடுக்கணுமெண்டா வெளியே எடுத்து தான் நாங்க ஆட் பண்ண போறோம். அப்ப பைனான்ஸ்ல வெளியே எடுக்கிறேன்டா வித்ட்ரா பண்றது தான் அர்த்தம். ஓகே, இப்ப அசெட்டுக்கு போங்க கீழே. ஓகே, இப்ப அசெட்ல வந்து ஸ்பொட்டை கிளிக் பண்ணுங்க மேல. ஓகே, ஸ்பொட்டை கிளிக் பண்ணோடனே இப்ப எங்களுக்கு ஸ்பொட்டில் வந்து பாருங்க, உங்கள்ட்ட எழுபத்தஞ்சு டாலர்ஸ் இருக்குது யூஎஸ்டிடியா. சரியா? இப்ப இதை வெளியே இருக்கிறேன்னா நீங்க இப்ப சென்ட் இருக்கு பாருங்க, அதுல அட் ஃபண்டுக்கு பக்கத்துல
ஆ. ஆ ஆமா. ஓகே.
சென்ட்ன்றதை கிளிக் பண்ணுங்க.
அத
சென்ட் சென்ட் என்றாலும் என்ன, இல்ல வித்ட்ரோல் என்றாலும் என்ன, ரெண்டும் ஒன்று தான். சரியா?
ம்.
ஓகே, இப்ப இதுல மூன்று ஆப்ஷன் இருக்கு.
ஓகே. ஆ ஓகே. ஓ
முதலாவது சென்ட் டு பைனான்ஸ் யூசர், அதாவது பைனான்ஸுக்கு தான் சென்ட் பண்றது, எங்களுக்கு அது தேவையில்லை.
ம்.
ரெண்டாவது பாருங்க, ஒன் செயின் வித்ட்ரோவல் வருது. ஒன் செயின் நெட்வொர்க்ல சென்ட் பண்றது. சரி, இப்ப நாங்க ஒரு அட்ரஸ் காப்பி பண்ணி வந்தோம் தானே, அந்த அட்ரஸுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்றது. இப்போ ஒன் செயின் வித்ட்ரோன்றதை கிளிக் பண்ணுங்க.
ஆ.
ஓகே, இப்ப இதுல யூஎஸ்டிடி இருக்கு, இதை செலக்ட் பண்ணுங்க.
ஆ பண்ண
ஓகே, இதுல சென்ட் கிரிப்டோ நெட்வொர்க் முதலாவது ஆப்ஷனை கொடுங்க.
இதோ.
ஓகே, இப்ப நீங்க காப்பி பண்ணிட்டு வந்த அட்ரஸை வந்து இந்த அட்ரஸ் இருக்கிற இடத்துல பேஸ்ட் பண்ணுங்க.
பேஸ்ட் ஆ பண்ணிட்டேன்.
ரெண்டாவது வந்து என்ன நெட்வொர்க் கேக்குது. ஸோ நீங்க அங்க இருந்து காப்பி பண்ணி வந்த அட்ரஸ் ஒரு network போட்டுருங்க.
ஆ T R C twenty.
Okay, ஆ good. Okay, அதை அதை செலக்ட் பண்ணுங்க. அதுல கிளிக் பண்ணீங்கன்னா செலக்ட் ஆகும்.
Tron ah.
Okay, Tron network right. அதுக்கு கீழே பாருங்க, வித்ட்ரோவல் அமௌண்ட் கேக்குது. ஒரு பதினஞ்சு டாலரை ஆட் பண்ணுவோம். ஓகே, அதுல யூஎஸ்டிடி என்று இருக்கிற இடத்துல அந்த பதினஞ்சு டாலரை ஆட் பண்ணுங்க. பதினஞ்சு.
ஓகே. ஆ.
ஓகே ஓகே, இப்ப இதுல வித்ட்ரோன்ற ஒரு ஆப்ஷன் கீழே காட்டுது எல்லோ கலர்ல.
வித் வித்ட்ரா குடுக்கவா?
ஓகே, வித்ட்ரோ கொடுங்க.
கன்ஃபார்ம் பண்ணு.
ஓகே, கன்ஃபார்ம் பண்ணுங்க.
பாஸ்கியோ இல்லாட்டி சில பேருக்கு இமெயில் கேட்கும், சிலருக்கு ஃபோன் நம்பர் கேட்கும். இப்போ நீங்க பாஸ்கி கொடுக்குறதால பாஸ்கியை கொடுத்து வச்சுக்கலாம். வியூ ஹிஸ்டரி என்றதை கிளிக் பண்ணுங்க. ஓகே, மேல பாருங்க பதினஞ்சு கொடுத்துருக்கோம் தானே யூஎஸ்டிடி. அதுக்கு நேரா இருக்கிறத அந்த பதினஞ்சுக்கு மேல கிளிக் பண்ணுங்க. ஓகே, இப்ப என்னன்னா நார்மல் வித்ட்ரோவலுக்கும் இதுக்கும் இருக்கிற டிஃப்ரெண்டா சொல்றேன். சரியா? நீங்க நார்மலா வித்ட்ரோ பண்றீங்கன்னா ஆஹ் இதை இப்படியே வித்ட்ரோ பண்ணிட்டீங்கன்னா நேரடியா இப்ப பைனான்ஸ்ல இருந்து நீங்க எங்க வித்ட்ரோ பண்றீங்களோ அந்த இடத்துக்கு நேரடியா போயிரும், அதோட ப்ரொசீஜர் முடிஞ்சிரும்.
ஆ. ஆ.
பட் இந்த பொட்டை பொறுத்த வரைக்கும் ஸ்பெஷலா ஒரு ஸ்டெப் எக்ஸ்ட்ரா வருது.
ஆ.
அதுதான் வந்து பாத்தீங்கன்னா இதுல டிஎக்ஸ்ஐடி என்று இருக்கு, விளங்குதா?
ம். ஆ.
அந்த டிஎக்ஸ்ஐடியில பாருங்க, ஆஃப் செயின் டிரான்சாக்ஷன் ரெண்டு போட்டு இருபத்தி நாலு எண்பத்தி ரெண்டு ஒரு ஐடி மாதிரி வருது.
ஆமா.
ரைட்?
இங்க இருபத்தி நாலு. ஆ இங்க ஆ ஆமா, ஆமா.
டிஎக்ஸ்ஐடிக்கு நேரா. ஸோ அதை சைட்ல காப்பி பண்றதுக்குரிய சிம்போல் ஒன்று இருக்கு, அதை கிளிக் பண்ணி காப்பி பண்ணுங்க. கம்ப்ளீட் ஆயிட்டு தானே. இப்ப டிஎக்ஸ்ஐடியை திருப்பி ஒரு காப்பி பண்ணிக்கொள்ளுங்க.
ம்.
ஓகே, இப்போ நீங்க என்ன செய்யுங்க, அப்படியே பொட்டை ஓபன் பண்ணி பொட்டுக்கு வாங்க. கொஞ்சம் கீழே எடுங்க. ஓகே, இதுல டிரான்சாக்ஷன் ஐடி ஹேஷ் இருக்கு பாருங்க, அந்த இடத்துல அந்த ஐடியை பேஸ்ட் பண்ணுங்க. ஓகே, கீழே சென்ட் ஓடிபி இருக்கு பாருங்க, அதை கிளிக் பண்ணுங்க.
ஆ.
வெரிஃபை ஓடிபியை கொடுங்க. கொஞ்சம் கீழே எடுங்க. கன்ஃபார்ம் இருக்கு பாருங்க, அதை கீழே அதை கொடுங்க.
கன்ஃபார்ம் குடுக்கவா?
ஆ ஓகே, கீழே பாருங்க, உங்களுக்கு இந்த இதுல பதினஞ்சு டாலர் ரெட் ஆயிருக்கு, டி என்ற இடம் காட்டுது பாருங்க. சரியா?
ஆமா, ஆமா.
ஓகே, இப்ப டிபாசிட்டுக்கு வந்துட்டு எங்களுக்கு.
டெபாசிட். ஆ.
இப்ப நாங்க அந்த டிபாசிட்ல இருக்கிற ஃபண்ட் என்ன செய்யணும், இங்கால ஃபியூவலுக்கு மாத்தணும். ஸோ ஃபியூவலுக்கு மாத்துறதுக்கு சொல்றது வந்து டிரான்ஸ்ஃபர் சொல்றது.
ஆமா.
சரியா? உள்ளுக்குள்ள அது இன்டர்னலா நாங்க செய்யறது வந்து டிரான்ஸ்ஃபர்.
ஓ!
இப்ப மேல வித்ட்ரோ என்ற ஆப்ஷன் இருக்கு பாருங்க, இதை கிளிக் பண்ணுங்க. அதுல பாருங்க டிரான்ஸ்ஃபர் இருக்கு. அப்ப அதுல ஆட்டோமேட்டிக்கா டிரான்ஸ்ஃபர் செலக்ட் பண்ணிருக்கு.
ம்.
கொஞ்சம் மேல எடுங்க, மேல எடுங்க, கொஞ்சம் மேல டிரான்ஸ்ஃபர் இருக்கு.
ம்.
அதுல பக்கத்துல ஒரு அரோ மார்க் இருக்கு, அதை கிளிக் பண்ணீங்கன்னா வித்ட்ரோல் என்ற ஆப்ஷனும் காட்டும், அதுக்குள்ள செலக்ட் பண்ணலாம்.
ம். ம்.
சரி, இப்ப நீங்க நார்மலா இங்க இருந்து பைனான்ஸுக்கு கொண்டு போறது வித்ட்ரோவல்ன்றது வரும்.
ஓகே.
நாங்க இப்ப டிரான்ஸ்ஃபர் தானே பண்றோம். அப்ப நீங்க என்ன செய்யுங்க, இதுல டிபாசிட் இருக்கு, டிபாசிட் ஓகே.
ம். ஆமா.
அடுத்தது வந்து ஃபியூவலுக்கு போக போகுது டூ, அதுவும் சரி.
ஆ.
கீழே அமௌண்ட் பதினஞ்சு, அதுவும் சரி.
ம்.
கொஞ்சம் இப்ப கீழே எடுங்க.
ம்.
ஓகே, அவைலபிள் அமௌண்ட் சரி.
ஆ.
வித்ட்ரோ அமௌண்ட்ன்ற இடத்துல பதினஞ்சு என்று கொடுங்க, ஜீரோன்னு இருக்கிறதுக்கு பதிலா
ம். எவ்வளோ குடுக்கணும்? பதினஞ்சு குடுக்கணுமா?
பதினஞ்சு.
ஓ! பதினஞ்சு குடுக்கணுமா?
ஓ பதினஞ்சையும் கொடுங்க. அப்படி இதுல இப்ப வித் நாங்க கொண்டு வந்தது அவ்வளோதையும் அங்கே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுவோம்.
ம்.
ஓகே, ஓடிபி சென்ட் ஓடிபின்றதை கொடுத்தீங்கன்னா ஓடிபி வந்து உங்களோட மெயிலுக்கு வரும். கீழே எடுங்க. ஓகே, வெரிஃபிகேஷன் கோடுன்னு இருக்கு.
ம்.
ஓகே, கீழே கன்ஃபார்ம் கொடுங்க.
ம்.
வெரிஃபை ஓடிபின்றதை கொடுங்க. கன்ஃபார்ம் கொடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இங்க டிபாசிட்ல இருக்க ஃபியூவலுக்கு மாறிட்டு.
ஆ.
ஓகே, ஏஎஃப்பி போட்டில் என்ன மாதிரி ஃபியூவல் ஆட் பண்ணுறன்றதை பார்த்துருப்பீங்க. விளங்காதாக்கள் திருப்பி திருப்பி பாருங்கள். இது சிம்பிளான விஷயந்தான். நார்மலாக நீங்கள் ஃபண்டை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுற மாதிரி தான், அதாவது பைனான்ஸ்லேருந்து வித்ட்ரா பண்ணுறது தான். அடிஷனலாக இதில் ஒரு ப்ரொசீஜர் எக்ஸ்ட்ராவாக ஒரு ஸ்டெப் ஒன்று செய்யணும். டிஎக்ஸ்ஐடின்றதை வந்து நாங்கள் அதில் போய் கொடுக்கணும். கொடுத்தா எங்களோட ஃபண்ட் ஆட் ஆகும். ஸோ அதனால் அது மட்டும்தான் இதில் எக்ஸ்ட்ரா ஒரு ப்ரொசீஜர். வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா விளங்கும். Thank you.